Bheeman உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய முதல் பொதுக்கூட்டம் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம திருவான்மியூர்ல வந்து நடத்தியிருக்காங்க. பல விஷயங்களை பத்தி ரொம்ப ஆக்ரோஷமாகவும் ரொம்ப ஆக்கப்பூர்வமாகவும் பேசியிருந்த மாதிரி இருந்தது விஜய் அவர்கள் பேசும் பொழுது. பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முறை விஜய் அவர்கள் எந்த ஒரு துண்டுச்சீட்டையுமே பார்த்து பேசல அப்படிங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். அது என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னா, அவர் உண்மையிலேயே அவர் சிந்தனையிலிருந்து உணர்வுபூர்வமா ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த நிகழ்வுகள்ல விஜய் அவர்களை அழைக்கும் போதும் மேடையில் அழைக்கும் போதும் இல்ல மற்ற கட்சி சார்ந்த பொறுப்பாளர்கள் பேசும்போதும் பல விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து இந்த கட்சியுடைய தலைவர் வந்து நீங்க தான், நீங்க வந்து தளபதி கிடையாது, நீங்க எங்க கட்சியுடைய தலைவர், இதை வச்சு நீங்க தளபதிங்கிறத விட்டுட்டு நீங்க தலைவராக தான் எங்க கட்சியில அழைக்கப்படுவீர் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஒருத்தர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா எங்களுடைய தளபதி அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. மேடையில பேச வரக்கூடிய இன்னொரு நபர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து எங்களுடைய தாய்ப்புலி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஒரு சில பேர் பொதுவட்டமா அண்ணன் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்ப எனக்கு என்ன ஒரு குழப்பம் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் என்னை எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுங்கிற மாதிரி அப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்க ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க கட்சியில உங்களை வந்து அனைவருமே முதல்ல உங்களை அண்ணன்னு கூப்பிடுவாங்களா, தளபதின்னு கூப்பிடுவாங்களா, இல்ல புலி இல்ல தாய்ப்புலின்னு கூப்பிடுவாங்களா, இல்ல உங்களுடைய வேற ஏதாவது ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்களாங்கிறது தெளிவாக தெரியல. அது ஒரு முடிவுக்கு வரணும். ஏன்னு கேட்டேன்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான மொழி, ஒரு மூத்தவர்களை பார்த்து மரியாதையின் காரணமாக கூப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஏன் வந்து புலி தாய் புலின்னு கூப்பிடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு வேகத்தையும் ஒரு சக்தியையும் தெரியும் நம்ம வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக வந்து புலியை வந்து ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறது உண்மைதான். ஆனா உங்களுடைய கட்சி கொடியில இரண்டு போர் யானைகளை ஒரு சின்னமாக கொண்டு வாகை மலரையும் உங்களுடைய சின்னமாக வைத்துக் கொண்டு நீங்கள் ஏன் உங்களுடைய தலைவரையோ அண்ணனையோ இல்லை உங்களுடைய தளபதியோ அழைக்கும் பொழுது புலி என்று தாய்ப்புலி என்று அழைக்கிறீர்கள்? நான் என்ன சொல்கிறேன் என்றால், யானை குட்டிகள் என்றும் யானை தாய் யானை என்றும் நீங்க அழைக்கலாமே. ஏன்னா வலிமைப்படுத்துறது தானே, போர் வலிமைப்படுத்துறது தானே. இப்போ சீமான் அவர்கள் வந்து அவர்களுடைய எண்ணமா இருக்கட்டும், அவர்களுடைய கொள்கைகளாக இருக்கட்டும், அதுல வந்து தமிழ் ஈழம் அவங்களுடைய உரிமைக்கு போராடின அங்க அவங்க வந்து தமிழ் புலிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். புலியோடைய அந்த படத்தை தான் அவங்களுடைய ஒரு அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். அப்படிங்கிறப்போ செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து தாய்ப்புலி என்று ஒவ்வொரு மேடையிலையும் அழைக்கிறது ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க உங்களுடைய சின்னம் யானையாக வைத்துக் கொண்டு ஏன் தாய்ப்புலி என்று கூறுகிறீர்கள்? எங்கேயோ கொஞ்சம் மாற்று கருத்தாக இருக்கிறது. இது என் மனசுல பட்டதை நான் அப்படியே சொல்றேன். எனக்கு ஒரு விஷயத்தை நெகட்டிவா சொல்லணுங்கிறதுக்காக இல்லை. நீங்க உங்களுடைய எண்ணம் யானையை ஒரு அடையாளமாக வைத்திருக்கிற நீங்கள் தாய் யானை என்று அழைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக இருக்கும். சிறப்பு. இதெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் பேசும்பொழுது நேரடியாக மு க ஸ்டாலின் அவர்களுடைய பெயரையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெயரையும் மோடிஜி அப்படிங்கிற ஒரு பெயரையும் பாஜக அப்படிங்கிற பெயருமே உச்சரிச்சிருக்கிறாரு. ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்களாம், உச்சரிக்கிறதுக்கு பயமா, கட்சியோட பேரை சொல்றதுக்கு பயமா, நேரடியாகவே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி நேரடியாக பேசிவிட்டார். சிறப்பான ஒரு சம்பவமாக தான் இருந்தது. ஆனாலும் நீங்க என்னதான் பேசினாலும் உங்களை ஒரு எதிர்வினையாக மாற்றி இந்த ஊடகங்கள் வந்து உங்களை தவறாக தான் காட்டப் போகிறது. இருந்தாலும் விஜய் அவர்கள் அவர் இந்த விஷயத்தை காது கொடுத்து கேட்டு, நீ எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை சொல்றதுல எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து நேரடியாக சொல்லியிருக்காரு. அதுவும் மோடிஜி உங்களுக்கு ஏன் தமிழ்நாடுனா அலர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கியிருக்காரு. பேசும்போது விஜய் அவர்கள் வந்து கேட்கறதுக்கு நல்லதாக இருக்கிறது. அதாவது அவருடைய பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அவருடைய ஆக்ரோஷமா இருக்கட்டும், அவருடைய சொந்த பாணியில பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக அமைந்திருந்தது. பொது பிரச்சனைகள் நிறைய பேசியிருந்த மாதிரியும், அதே மாதிரி 2026 நாம தான் ஆட்சியில் பிடிக்கணும் அப்படிங்கிறது தேவையான ஒரு உத்வேகமான முடிவுகளை எடுத்து அந்த பொது கூட்டத்தில் வந்து பேசியிருந்தாங்க. அதுமாரி போக மற்ற நபர்கள், அதாவது மற்ற பொறுப்பாளர்கள் அவர்கள் பேசின ஒரு சில கருத்துக்களையும் கேட்கறதுக்கான வந்து வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சு. பொதுவாகவேவும் நம்ம கவனிக்க வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னா, திமுக பாஜக எதிர்ப்பு மிக வலுவாகவும், மாநிலத்துல எங்களுடைய எதிரி வந்து திமுக தான், அதே மாதிரி மத்தியில வந்து எங்களுடைய எதிரி வந்து பாஜக தாங்கிறத ரொம்ப ஆணித்தரமா வெளியே சொல்லிட்டாரு. ஆனா அவர் முதல் முதல் அவங்களுடைய மேடையில பேசும் பொழுது சீமான் அவர்களை பல இடங்களில் சாடி பேசியிருந்தார். ஆனா கத்தி பேசுறதுக்கான அரசியலுக்கு நாங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர்களுடைய தலைவர்களும் அவருமே இன்னைக்கு ரொம்ப கத்தி கத்தி தான் பேசுறாங்க. ஏன்னு தெரியல, மேபி ஒரு சில விஷயங்கள் வந்து மாத்திக்கலாம் நினைச்சிருக்காங்களோ என்னவோ, அதுவாக கூட காரணமாக இருக்கலாம். அது மீறி போக விஜய் அவர்கள் சரி, அவர்களுடைய பொறுப்பாளர்கள் சரி, அவங்க பேசும் பொழுது டிஎம்கே பிஜேபி அதாவது ஆன்டி டிஎம்கே ஆன்டி பிஜேபி பத்தி தான் வந்து பேசியிருக்காங்க. நம்மளுடைய ஒரே எதிரி வந்து திமுக தான் அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்டி வரி அதிகமாக வாங்குறதும் நமக்கு தேவையான நிதி ஒதுக்கீடு கொடுக்காம இருக்கிறதும் பெரிய தவறுங்கிறதை வந்து சுட்டி காமிச்சு மாநில அரசு மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டும் மத்திய அரசு மேல ஒரு குற்றச்சாட்டும் வச்சுதான் இதை வந்து கொண்டு போயிருக்காங்க. அது மீறி போக நம்மளுடைய விஜய் அவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், அவங்க திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமா சொல்றது வந்து இந்த ரெண்டு கட்சிகள் இருக்கிறதாக இருக்கிறதுனால சீமான் அவர்களை வந்து இந்த தடவை அவங்க ஒரு இடத்துல கூட தொடலை. ஏன் தொடலை அப்படிங்கிறது பல காரணங்கள் இருந்திருக்கலாம். இருந்தாலும் சீமான் அவர்களுடைய வழிமுறைகள், அவர் எடுத்துக்கக்கூடிய கட்சியில பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது எல்லாமே தவெக எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறது இருக்கு. தவறு கிடையாது, நல்ல விஷயம் எங்கிருந்து எடுத்துக்கிட்டாலும் ஒண்ணுதான். ஆனா எனக்கு மனசுல என்ன தோணுது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிச்ச நீங்க முதல்ல பெரியார் அவர்களை வந்து உங்களுடைய கொள்கை தலைவராக அறிவித்து, அதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய காமராஜர் அவர்களாக இருக்கட்டும், இதை வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அஞ்சலை அம்மாள் அவர்களை பற்றி நீங்க பேசுவதாக இருக்கட்டும், நீங்க அறிவித்த அத்தனை கொள்கை தலைவர்களுக்குமே ஒரு காரணம் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அது கடைசியா ஒரு திருக்குறளோட சேர்த்து அவங்கள பத்தி பேசும்போதெல்லாம் ரொம்ப எப்படி சொல்றது புல்லரிக்கிற தன்மையாக இருந்தது.
தமிழர்களுடைய உரிமைக்கும் தமிழுக்காகத்தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா, திமுகவை எதிர்க்கிறீங்க அப்படின்னா இதை வந்து செய்யணும் அப்படிங்கிறதான சீமான் அவர்கள் 2009ல இருந்தே ஆரம்பிச்சார். அப்போ நீங்க உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இது சார்ந்து இருக்க போய் தான் சீமான் அவர்கள் ஆரம்பத்துல வந்து விஜய் அவர்கள் வந்தார், அவரோட கைகோர்த்து அரசியல் பண்றதுக்கு தயாருங்கிற ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருந்தாரு. ஆனால் இடையில திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்து நீங்க அப்படியே ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்றீங்க அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லிட்ட ஒரு காரணத்தினால சீமான் அவர்கள் சுதாரித்துக் கொண்டு உங்களை தடை செய்ய வேண்டும், இல்லை உங்களை வந்து நிராகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. உங்களுடைய கொள்கைகளை அறிவிச்சிருக்கு பிறகு. ஆனா நீங்க திரும்ப முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை நோக்கி வருகிறீர்கள். ஆகையால் அடுத்த தேர்தலில் என்னுடைய மனசுல பட்டதை சொல்றேன், அடுத்த தேர்தலில் விஜய் அவர்கள் அவருடைய தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சியை தனியா நிறுத்தி, சீமான் அவர்கள் தன்னுடைய நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சியை தனியா நிறுத்தி ரெண்டு பேரும் போட்டி போட்டு தமிழர்களின் வாக்கை இப்படி பிரித்து விடாதீர்கள், தமிழர்களுடைய வாக்கை பிரித்து விடாதீர்கள். தமிழர்களுக்காக இத்தனை நாளும் பேசி போராடி கத்தி அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு 12 13 வருடங்களுக்கு மேல் தமிழர்களுடைய உணர்வு, தமிழர்களுடைய அடையாளத்தை எல்லாத்தையுமே திரும்ப தமிழர்களுக்கே எடுத்து உரைத்து புரிய வைத்த ஒரு தலைவனாக சீமான் அவர்கள் இருக்கும் பொழுது சீமான் அவர்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு விஜய் அவர்கள் சீமானுடன் இணைந்து தமிழர்கள் அவர்கள் ஒற்றுமையாக தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை காட்டணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு கருத்தா நான் இந்த இடத்துல வைக்கிறேன். விஜய் அவர்கள் முழுக்க முழுக்க பேசின கருத்தை இங்கே நான் முன்வைக்க மறந்திருக்கலாம், ஒரு சில கருத்துக்களை விட்டு இருந்திருக்கலாம். அது என்னவாக இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். பீமன் வலையொலி தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா என்னைய பின்தொடர்வதற்காக சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி.